பஞ்சமி நிலங்களை மீட்க கோரி பட்டியல் சமூக மக்களின் பட்டியல் சமூக மக்களின் ஆண்டு கணக்கில் போராட்டம், ஆண்டு கணக்கில் போராட்டம். வென்றெடு வென்றெடு, மீட்டெடு மீட்டெடு, திமுக அரசே மீட்டெடு, திராவிட மாடல் அரசே மீட்டெடு, மீட்டெடு மீட்டெடு. உழைக்கும் ஏழைய மக்களின் உழைக்கும் ஏழை மக்களின் குடியிருப்பு இல்லாமல் குடியிருப்பு இல்லாமல் வாழ்ந்து வரக்கூடிய மக்களுக்கு வாழ்ந்து வரக்கூடிய மக்களுக்கு குடியிருப்பு மனைகள் தான்.
அன்பார்ந்த தோழர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் ரெட்சார் சார்பாக தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் தமிழக அரசே தமிழகத்தில் உள்ள பஞ்சமி நிலங்களை மீட்டெடு, வீடற்ற ஏழை எளிய மக்கள் அனைவருக்கும் இலவச வீட்டடி மனைகள் வழங்கிடு, ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய அரசு நிலங்களை மீட்டு நிலமற்றவர்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இரண்டு ஏக்கர் நிலங்களை வழங்கிடு என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி முன்னெடுத்திருக்கும் இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் தோழர் குண்டுமலை அவர்களே, முன்னிலை வைக்கும் தோழர் முத்தையா, தோழர் சக்தி முருகன், தோழர் பாண்டியம்மாள் அவர்களே, தோழர் முருகன், தோழர் வாய்க்கால்துறை, தோழர் பாக்கியம், தோழர் சந்தானம், தோழர் கன்னியம்மாள், தோழர் சௌமியா அவர்களே, நோக்குவரை ஆட்சி அமர்ந்திருக்கிற கட்சியின் மாநில குழு உறுப்பினர் கார்கி, மாநில குழு உறுப்பினர் தோழர் சசிகுமார், அனைத்திந்திய ஜாதி ஒழிப்பு இயக்கத்தின் மாநில பொருளாளர் தோழர் ஸ்ரீதர், அனைத்திந்திய ஜாதி ஒழிப்பு இயக்கத்தின் மாநில செயலாளர் தோழர் இரும்பொறை மற்றும் மாவட்ட செயலாளர் செந்தமிழன் அவர்களே, சிபிஎம்எல் ரெட்சார் நடத்தி கொண்டிருக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் தன்முனைப்பாக கலந்து கொண்டு தோழமை சக்தியாக விளங்கக்கூடிய வழக்கறிஞர் செல்லமுத்து அவர்களே, பூர்வீக மக்கள் விடுதலை கட்சியின் தோழர் செல்லக்கண் அவர்களே, தமிழீழ விடுதலை கழகத்தின் தோழர் வேனில் மைந்தன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் சிபிஐஎம்எல் ரெட்சார் சார்பாக புரட்சிகர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும் பஞ்சமி நிலம் என்பது வெள்ளைக்கார ஆட்சியில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு ஜேம்ஸ் திரிகன்மீர் அப்படிங்கிற ஒரு கலெக்டர் வந்து இங்க இருக்க மக்கள்ல யாரு வந்து ரொம்ப அடிமையா இருக்கிறா, யாருக்கு உரிமை இல்லை, யாருக்கு நிலம் இல்ல, யார் ஒடுக்கப்படுறாங்க, யார் மேல தீண்டாமை இருக்குன்னு ஒரு கணக்கெடுத்து அது ஒரு கட்டுரையா எழுதி ஒரு அறிக்கையை அனுப்புறாரு. எங்க அனுப்புறாரு? அன்னைக்கு பாராளுமன்றம் லண்டன்ல, இந்தியால கிடையாது. ஏன்னா அன்னைக்கு காலனி ஆட்சி, பிரிட்டிஷ் ஆட்சி. அந்த கலெக்டர் பார்த்துட்டு ஒரு அறிக்கை தயார் பண்ணி பாராளுமன்றத்துக்கு அனுப்புறாரு லண்டனுக்கு. லண்டன்ல இது பேசப்படுது. லண்டனில் இந்த பாராளுமன்றத்தில் இதை பேசும் பொழுது அங்க இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதிர்ச்சியில உறைஞ்சு போறாங்க. என்னது, ஒரு மனுஷனை இன்னொரு மனுஷன் தொட மாட்டானா, அவங்ககிட்ட பேச மாட்டானா, அவனுக்கு தண்ணி கொடுக்க மாட்டானா, என்ன தீட்டுன்னு ஒண்ணு அது எப்படின்னு தெரியும். சுகாதாரமின்மை வேற, அழுக்கா இருக்கு தண்ணிங்கிறது வேற. ஆனா உங்க கையில வந்தாலே அழுக்கா வருங்கிறது எங்கெல்லாம் ஏற்றுக்கவே முடியல. இப்படிப்பட்ட சூழல்ல அந்த மக்களுக்கு வேலை வாய்ப்பு தர மாட்டேங்கிறாங்க. வேலை கொடுத்தாலும் கூலி கிடையாது. அன்றைக்கு அன்னைக்கு நம்ம அடிக்கடி சொல்லுவோம், அத்துக்கூலி வேலை இல்ல, அத்துக்கூலினா கூலி இல்ல அப்படின்னு அர்த்தம். அடிக்கடி சொல்லுவோம் வெட்டி வேலை இல்ல, வெட்டிங்கிறது சமஸ்கிருத சொல், அந்த சொல்லுக்கு ஒண்ணும் இல்லைன்னு அர்த்தம். அப்பனா வெட்டி வேலைன்னா என்னது? கூலி கிடைக்காத வேலை தான் வெட்டி வேலை. இந்த வேலை செய்தவர்கள் பஞ்சமர்கள். இன்றைக்கு சொல்லக்கூடிய பட்டியலின மக்கள், ஒடுக்கப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர், எப்படி வரையறுத்தாலும் அது இந்த பட்டியலின மக்கள் தான் குறிக்குது. இந்த மக்கள் இப்படி ஒடுக்கப்படுகிறார்கள். ஆகவே அவர்கள் தன்மானத்தோடு வாழ்வதற்கு குறைந்தபட்ச மனிதர்கள் உயிர் ஜீவிக்க நிலம் தேவை. ஆகவே நிலம் கொடுத்தால் அந்த மக்கள் சற்று மேம்பட வழி இருக்கிறது என்று அந்த வெள்ளைக்கார கலெக்டர் ஜேம்ஸ் திரிகன்மீர், இந்த பேரை மறுபடியும் நினைவு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பக்கத்துல இருக்க வேற எந்த ஜாதி சமூகம் செய்யல, வெள்ளையரா வந்தவன் அவங்ககிட்ட ஏகாதிபத்திய கொள்கை இருந்த போதிலும் குறைந்தபட்ச மனிதநேயம் இல்ல பிரித்தாலும் சுற்றி கூட வச்சுக்கலாம். அந்த வகையில பட்டியலின மக்களை தனக்கு ஆதரவா மாத்துங்கிற கண்ணோட்டம் இருந்தாலும் கூட அவன் அந்த உரிமையை கொடுக்கறதுக்கான கடிதம் எழுதுறான். அது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஏற்றுக்கொள்ளப்பட்டு தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலுல நடைமுறைக்கு வந்துருச்சு. எவ்வளவு கொடுத்திருக்கான் அன்னைக்கு? ஒருங்கிணைந்த சென்னை மாகாணம், மெட்ராஸ் பிரசிடென்சிம்பாங்க, மொத்தமா சேர்த்து இந்தியா முழுக்க அவன் என்ன சொல்றாங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் ஏக்கரா கொடுத்திருக்காங்க. இப்ப மொழிவாரி மாநிலங்கள் பிரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஆறு டு ஏழு லட்சம் ஏக்கர் இருக்கலாம்னு சொல்றாங்க. இது வரைக்கும் வரவு கிடையாது. இது எப்ப நடக்குது? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. அடிக்கடி இங்க சொல்லுவாங்க, திராவிட இயக்கம் வந்தது பிறகு பட்டியலின மக்கள் எழுச்சி, திராவிட இயக்கம் வந்தது பிறகு பட்டியலின மக்கள் படிச்சாங்கன்னு எல்லாம் ஒத்துக்கிறோம். இந்த நிலம் எங்க போச்சு? இந்த பன்னெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் ஏக்கர் நிலம் எங்க போச்சு? நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு ஆட்சி, ஏன் பஞ்சம் நிலம் பத்தி பேசல? அதன் பிறகு காங்கிரஸ் ஆட்சி, ஏன் பஞ்சம் நிலம் பத்தி பேசல? சுதந்திர இந்தியா வருது, விடுதலை வருது, ராஜாஜியுடைய ஆட்சி, பஞ்சம் நிலம் பேசப்படல. கர்ம வீரர் காமராஜர் நேர்மையின் சிகரம், பொற்கால ஆட்சி, பஞ்சம் நிலம் பேசப்படல. அதன் பிறகு திராவிட கழகத்தின் எழுச்சி, திமுக ஆட்சி, அண்ணாதுரைகள் ஆட்சி, பஞ்சம் நிலம் பேசப்படல. அதன் பிறகு கருணாநிதி ஆட்சி, பஞ்சம் நிலம் பேசப்படல. புரட்சி தலைவர் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, சினிமாவிலிருந்து சினிமா துறையிலிருந்து புரட்சி செய்து, புரட்சின்னா என்ன தெரியும் உங்களுக்கு தெரியும், படங்கள்ல அந்த பாட்டுகளை பாடினவர், அதன் வழியாக ஆட்சிக்கு வந்தாரு எம்ஜிஆர் அவர்கள். அவர்கள் ஆட்சியில பஞ்சம் நிலம் பேசப்படல.
எம்ஜிஆர் தொடர்ந்து மீண்டும் கருணாநிதி ஆட்சி பேசப்படல. மீண்டும் யார் வரா? ஜெயலலிதா அம்மையார் வராங்க. இன்னைக்கு சொல்றாங்கல்ல, புன்தாரகை, தங்க தமிழ் எல்லாம் சொல்றாங்க. ஜெயலலிதா ஆட்சியிலும் பஞ்சம் நிலம் பேசப்படல. எல்லாம் தாண்டி இன்னைக்கு அது பிறகு எடப்பாடி ஆட்சி. தற்போது யார் இருக்கிறா? விடியல் ஆட்சி வழங்கி கொண்டிருக்கிற திமுக அரசும் பஞ்சம் நிலங்களை பேசாது. அதன் துணை முதல்வராக இன்று அரசு பதவி ஏற்றுக் கொண்டிருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பஞ்சம் நிலம் பேச மாட்டார். அப்ப சொல்லுங்க, இந்த இதுவரைக்கும் நடந்த எந்த ஆட்சி பட்டியலின மக்களுக்கு நிலங்கள் கொடுத்திருக்கு? ஒரு வயலும் கொடுக்க மாட்டான். ஏன் அவ்வளவு பேசக்கூடிய திமுக திக அறிவுஜீவிகளுக்கு பஞ்சம் நிலம் பற்றி தெரியாதா? தெரியும், பேச மாட்டாங்க. மீதி எல்லா விஷயம் பேசுவாங்க. இடஒதுக்கீடு கொடுக்கணும், படிக்கிற இடம் கொடுக்கணுமா, படிப்பு நீ கொடுத்துருவ, வேலையாவும் கொடுக்கறது. இன்னைக்கு அரசு வேலைங்கிறது அரிதாயிட்டே போகுது. எங்க அரசு வேலை இருக்குது? இந்த திமுக ஆட்சி வரதுக்கு முன்னாடி அவங்க தேர்தல் அறிக்கையில சொல்றாங்க, பின்னடைவு காலி பணியிடங்கள் வாங்க. பின்னடைவு ஒண்ணும் இல்ல, முன்னாடி ரிசர்வேஷன்ல ஒதுக்கிருப்பாங்க, எஸ்சிக்கு இவ்வளவு கொடுக்கணும், எஸ்சிக்கு இவ்வளவு கொடுக்கணும், பிசிக்கு. அப்ப அந்த எஸ்சியோட காலி பணியிடங்கள் நிரப்பப்படல. அப்ப தேர்தல் அறிக்கையில் இன்னைக்கு போய் எடுத்து பாருங்க, திமுகவோட தேர்தல் அறிக்கை குறிப்பிட்டிருக்கு, பின்னடைவு காலி பணியிடங்கள் கிட்டத்தட்ட பதினேழாயிரம், கூடுதலாக இன்னொரு பத்தாயிரம், இருபத்தி ஆறாயிரம் இருபத்தி ஆறாயிரம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் திமுக தேர்தல் அறிக்கை. நிரப்பிட்டாங்களா? கிடையாது. அதே போல தொண்ணூத்தி ஆறுல தேர்தல், அப்போது கருணாநிதி எதிர்கட்சி தலைவருக்கு தொண்ணூத்தி ஆறு தேர்தல் சந்திக்கிறாங்க. அந்த தேர்தல் அறிக்கை சொல்றாங்க, நிலமற்ற ஏழைகளுக்கு இரண்டு ஏக்கர் விவசாய நிலம் கொடுத்தாங்க. வழக்கமா அந்த போட்டோ வாங்கல, அந்த மாதிரி ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த திட்டம் நிறுத்தப்படுது. ஏன் நிறுத்தப்படுதுங்கிறதுக்கு முக்கிய காரணம் நிலம் சரியா கணக்கெடுக்க முடியலங்கிறாங்க. ஏன் கணக்கெடுக்க முடியலன்னா, கணக்கெடுத்தா யாரோட நிலமா இருக்கும்? நம்ம நிலமா இருக்கும். ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பஞ்சம் நிலமா தான் இருக்கும். அந்த கணக்கெடுப்பு வரும்போது இயல்பாவே உரிமைக்காரர் வந்து கோருவாங்கல்ல, இது பஞ்சமி நிலம் எனக்கு உரித்தானதுன்னு போய் கிளைம் பண்றான். அதை பொறுத்துக்க முடியாம அந்த நிலம் கொடுக்க திட்டத்தையே திமுக அரசு கைவிட்டது தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழு காலகட்டம். இப்படி எந்த
அப்படிப்பட்ட மக்களுக்கு ஒரு ஒரு குடும்பத்திற்கும் மூன்று சென்டுகள் வழங்க வேண்டும். அதே போல பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் அரசு புறம்போக்கு நிலங்கள் பெரும் பெரும் முதலாளியுடைய கையில் ஆக்கிரமிப்பில் இருக்கிறது. அதை மீட்டு நிலமற்றவர்களுக்கு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இரண்டு ஏக்கர் நிலங்கள் வழங்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி, நீண்டகால கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைக்கு பெரியகுளம் நகரில் நாம் இந்த அரசாங்கத்திற்கு மிக அழுத்தமான ஒரு கோரிக்கையை முன்வைக்கும் விதமாக இன்றைக்கு பெரியகுளத்தில் அணிதிரண்டு இருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று உரையாற்ற பெரியகுளம் தாலுகா அமைப்பு செயலாளர் சிபிஎம் ரெட் ஸ்டார் கட்சியினுடைய தாலுகா அமைப்பு செயலாளர் தோழர் குண்டுமணி அவர்கள் தலைமையேற்று உரையாற்றுவார்.
இந்த கூட்டம், இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக நடைபெறுகிறது என்றால், ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான நீண்டகால கோரிக்கையான பஞ்சம நிலங்களை பஞ்சமி நிலங்களை மீட்டெடுத்து இந்த அரசாங்கம் இந்த மக்களுக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை நீண்டகால கோரிக்கை என்று இந்த துண்டறிக்கையிலே அச்சடிக்கப்பட்டிருக்கிறது. ரெட் ஸ்டாருடைய கோரிக்கை அல்ல இது. இந்த நாட்டை ஆண்ட வெள்ளைக்காரர்களுடைய கருணையால் வெள்ளைக்கார துறைமார்கள் இந்த மக்களை பற்றிய ஒரு புரிதலிலிருந்து இந்த சமூகத்தில் பல வஞ்சிக்கப்பட்ட மக்களாக இந்த மக்கள் இருக்கிறார்கள். பல ஆயிரம் கோடிக்கணக்கான நிலங்களை இங்க உள்ள பெரிய பெரிய சாதிக்காரர்கள் வைத்துக் கொள்கிறார்கள். பெரிய பெரிய கோயில்களுக்கு, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு, காமாட்சி அம்மன் கோயிலுக்கு, சிதம்பரம் கோயிலுக்கு என்று ஐயாயிரம் ஏக்கர் என்றும் பத்தாயிரம் ஏக்கர் என்றும் லட்சக்கணக்கான ஏக்கர்களை சாமியின் பெயரால் இந்த இந்த பெரிய சாதிக்காரர்கள் பிடித்து வைத்துக் கொண்டு அந்த கோயில் நிலங்களை குத்தகை எடுத்துக்கொண்டு அவர்கள் சுகபோகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெரிய பெரிய பண்ணை முதலாளிகளுக்கு தஞ்சாவூர் போன்ற பகுதிகளில் வாண்டையார், மூப்பனார் போன்ற உயர் சாதிக்காரர்கள் எல்லாம் ஆயிரக்கணக்கான ஏக்கர்களை வைத்துக் கொண்டு சுகபோகமாக சாரட்டு வண்டியிலும் குதிரை வண்டியிலும் போய் கொண்டிருக்கிறான். இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் ஏழைகளாக, கூலிகளாக, வெறும் வஞ்சிக்கப்பட்ட மக்களாக, வெறும் கூழும் கஞ்சியும் குடித்துக் கொண்டு வயக்காட்டில் இருக்கக்கூடிய நண்டும் நத்தையும் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று வெள்ளைக்காரன் இந்த மக்களை பார்த்து இரக்க குணத்தோடு அன்றைய மதிப்பில் தமிழ்நாட்டில் மட்டும் பன்னெண்டு லட்சம் ஏக்கரை இந்த நாட்டை விட்டு நான் வெளியேறுகிறேன். ஆனால் இந்த சமூகத்தில் இங்கே உள்ள ஆதிக்க சாதிக்காரர்கள், பார்ப்பனர்கள், கவுண்டர்கள், தேவர்மார்கள் என்று, பிள்ளைமார்கள் என்றும், முதலியார் என்றும் எத்தனையோ பெரிய பெரிய சாதிக்காரனுக்கெல்லாம் பல ஆயிரம் ஏக்கர் நிலம் சொந்தமாக இருக்கிறது. இங்க உள்ள பள்ளர்களுக்கும் பறையர்களுக்கும் எந்த நிலமும் மற்றவர்களாக இருக்கிறார்கள் என்று வெள்ளைக்காரன் கருணை உள்ளத்தோடு தமிழ்நாட்டில் மட்டும் பன்னெண்டு லட்சம் ஏக்கரை இந்த மக்களுக்கு எழுதி கொடுத்துட்டு போனான். அவன் இந்த மக்களுக்கு மட்டுமல்ல, இதற்கு முன்னால் இருந்த பெரிய பெரிய சாதிக்காரனும் வெள்ளைக்காரனிடம் கூலி வாங்கி.
அன்பார்ந்த தோழர்களே, இந்த ஆர்ப்பாட்டமானது தேனி மாவட்டம் மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள அனைத்து பஞ்சமி நிலங்கள் மற்றும் அரசு நிலங்களை மீளப்பெற்று நிலமில்லாத ஏழை எளிய மக்களுக்கு வழங்க கேட்டு எம்எல் ரெட் ஸ்டார் கட்சியின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டமானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேனி மாவட்டத்தில் பொதுவாக பஞ்சமி நிலம் என எடுத்துக்கொண்டால் மொத்தம் ஆயிரத்தி பத்து ஏக்கர் நிலங்கள் வந்து தேனி மாவட்டத்தில் வந்து பஞ்சமர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
அப்படி வழங்கப்பட்ட நிலங்கள் வந்து இப்போதைக்கு பஞ்சமர் அல்லாத பிறசாதி நபர்களிடம் கிட்டத்தட்ட அறுநூத்தி நாற்பது ஏக்கருக்கு மேலாக பிறசாதி மக்களிடம் இப்போது ஆக்கிரமிப்பில் உள்ளது. அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை என்னென்றால் அந்த நிலங்களை மீட்டு விதிகள் மீறப்பட்டிருந்தால் பஞ்சம பஞ்சமர் பஞ்சமர் பட்டியலில் வரக்கூடிய, அதாவது பட்டியலின பிரிவில் வரக்கூடிய சாதிகளுக்கு தகுதியுடைய நபர்களுக்கு அதை பிரித்து வழங்க வேண்டும் என்பது சட்டம். இதை கருத்தில் கொண்டு உயர் நீதிமன்றங்களில் பட்டியலின நலன் சார்ந்த அமைப்புகள் பல வழக்குகள் போட்டு இது சம்பந்தமாக தீர்ப்புகள் பல கூறியிருந்தும் அரசாணை அரசு வெளியிட்டு இருந்தும் இப்போது வரை இந்த அரசு அதிகாரிகள், அரசு அலுவலர்கள் இந்த பஞ்சமி நில மீட்பு நடவடிக்கைகளில் துளி கூட அந்த முயற்சியில் இறங்குவதில்லை. கலெக்டர் அலுவலகத்தில் வாரந்தோறும் மனுநீதி நாட்களில் திங்கட்கிழமை நம்ம போய் இது சம்பந்தமா மனு கொடுத்தோம்னா அந்த கலெக்டர் என்ன செய்யறாருன்னா போஸ்ட் ஆபீஸ்ல இந்த தபால் பறிக்கிற வேலை என்ன செய்ய ஒரு நபர் செய்வாரு. அந்த வேலை மாதிரி தேனி தாசில்தார், ஆர்டிஓ தாசில்தார், பெரியவர் ஆர்டிஓ இப்படி கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு அதுக்கு அதுக்கு என்ன நடவடிக்கை அப்படிங்கிறதெல்லாம் ஃபாலோ பண்றதே இல்லை. தபால் வாங்கிட்டு போறவங்களும் அதை என்ன பண்றாங்க எது பண்றாங்கன்னு தெரியல. மனு ஏற்கப்பட்டதா நிராகரிக்கப்பட்டதா அப்படிங்கிறதும் தெரிய மாட்டேங்குது. பொதுவா ஒரு மனு வந்து அரசாங்கத்தை கொடுத்தோம்னா மூணு நாள்ல அதுக்கான ரசீது கொடுக்கணும். ஒண்ணு நேர்ல கொடுக்கணும், இல்லாட்டி தபால் அனுப்பணும். ஒரு மாசத்துல அந்த மனுக்கு நடவடிக்கை எடுத்து அதோட முடிவு பொதுமக்களுக்கு மனு மனுதாரருக்கு அதை தெரிவிக்கணும். ஒண்ணு கொடுக்கணும்னு சொல்லணும், இல்லாட்டி இல்லைன்னு மறுப்பு தெரிவிக்கணும். அதுக்கு வந்து புதிதாக இந்திய அரசியல் பார்லிமெண்ட் புதுசா சட்டம் போடணுன்ற அவசியம் இல்லை. தமிழ்நாட்டுல ப சட்டமன்றத்துல புதுசா சட்டம் இயற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கான சட்டம் எங்க இயற்றப்பட்டிருக்குன்னா லண்டன் பார்லிமெண்ட்ல ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டுலேயும் இந்த பஞ்சமி நிலம் சார்ந்து சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. அதுல தெளிவா இந்த இந்தியாவுல இருக்க அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள், இந்த சதான சனாதனவாதிகள்லாம் என்ன செய்வாங்கன்னு நல்லா யூகிச்சு இந்த நிலத்தை பட்டியல் சாராத மற்ற சாதிகளுக்கு விற்கவோ அடமானம் வைக்கவோ ஒத்திக்கு கூட வைக்கக்கூடாது அப்படிங்கிறது அந்த சட்டம். இப்படி கடுமையான சட்டங்கள் இருந்தும் கூட எப்படி பத்திரம் மாறுச்சு, எப்படி பட்டா மாறுச்சு, எப்படி அடுத்தவங்க ஆக்கிரமிப்பு போச்சு அப்படின்னா, சுதந்திரம் வாங்கின பிறகு ஆண்ட காங்கிரஸா இருக்கட்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு ஆண்ட திமுக அதிமுகவா இருக்கட்டும், எல்லாமே பட்டியல் இனத்துக்கு விரோதமா செயல்படுற ஒரு ஆட்சியார்.
ஆனா ஓட்டெல்லாம் யார் போடுறது? பட்டியலின மக்கள் ஓட்டு போடுறதே இந்த பட்டியலின மக்களுக்கு எதிரான ஒரு வேலையை தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எத்தனை அரசாணைகள் வந்தாலும் அதை கண்டுகொள்ள கண்டுக்கிறதே இல்லை அரசு அதிகாரிகள். இப்ப வரப்போற தேர்தல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல இன்னும் ஓராண்டு காலம் இருக்கு. இந்த ப இந்த பஞ்சமி நிலம் சம்பந்தமா தமிழக அரசு, இந்த திமுக அரசு ஒரு சரியான தெளிவான முடிவு என கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
எங்கள் நிலத்தை எங்களுக்கு மீட்டுக் கொடுங்கள் என்பதுதான் கோரிக்கை. வெள்ளக்காரர் கொடுத்தார்கள், கருப்புக்காரர் கொடுத்தார்கள் என்பது கோரிக்கையை தாண்டி எங்கள் நிலத்தை எங்களுக்கு வழங்குங்கள் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஆனால் இந்த அரசு, மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி, இங்கே இந்த நம்ம ஆர்ப்பாட்டத்தை கவனித்துக் கொண்டிருக்கின்ற உளவுத்துறையும் சரி, நாங்கள் எங்க செல்கிறோமோ என்ன செய்கிறோமோ அதையெல்லாம் சொல்லக்கூடிய உளவுத்துறை எங்களுடைய நோக்கத்தையும் எங்களுடைய போராட்டத்தினுடைய இறுதிக்கட்ட யுக்தியையும் ஒரு நாள் கூட உளவுத்துறை மத்திய அரசிடமோ மாநில அரசிடமோ எடுத்து சொல்லவில்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் தோழர்களே, இது நமக்கான நிலம், யாம் யாரிடமும் கேட்பது கிடையாது. டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் சொல்வது போல இது உரிமை என்பது எடுப்பதோ கொடுப்பதோ கிடையாது, இருப்பது என்பதை நம்ம இந்த இடத்திலே நிலைநாட்டிக் கொள்ள வேண்டும். எங்களோட தாருங்கள் கொடுங்கள் என்பது கிடையாது, இது இருக்கக்கூடியது. எங்களுக்கு யாரும் தர வேண்டாம், யாரும் எடுக்க வேண்டாம், எங்கள் இடத்தை நாங்கள் பாதுகாக்க தயாரிக்கிறோம். எங்களை போராட்டத்தின் வாயிலாக தூண்ட வேண்டாம் மத்திய அரசு மாநில அரசு. நாங்கள் எதையும் சந்திக்க தயாராக இருக்கிறோம், அது உங்களுக்கு நன்றாக தெரியும். எங்கள் அமைப்பினுடைய வீரியமும் விவேகமும் நாங்கள் சட்டப்பூர்வமாக கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். எங்களை நீங்க சீண்டி பார்க்காதே. எல்லா உளவுத்துறைக்கும் நான் சொல்லிக்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாங்கள் வந்து ஏதோ ஒரு சின்ன அமைப்பு அப்படியே கூட்டம் போடுறாங்க போறாங்கல்ல, எல்லா விஷயங்களையும் சட்டப்படியாக சட்ட ரீதியாக சட்டத்துக்கு உட்பட்டு நாங்கள் செயல்பட வைக்கிறோம். நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. ஆகவே இந்த ஆர்ப்பாட்டம் என்பது இந்த தேனி மாவட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் ஒருங்கிணைக்கப்பட்ட ஆர்ப்பாட்டம். தயவு செய்து எங்கள் கோரிக்கைகளை எங்கு சென்றடைய வேண்டுமோ அந்த வேலையை இங்க இருக்கின்ற உளவுத்துறைகள் செய்தால் சரியாக இருக்கும். இல்லை என்றால் அந்த உளவுத்துறை ஒரு நாள் சொல்ல வைப்போம் என்பதுதான் இங்கே எங்களுடைய நிதர்சனமான உண்மை. தோழர்களே, இனி வரும் காலங்களில் அரசினுடைய கோரிக்கைகளை ஏற்று அரசுக்கு நாம் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். தயவு செய்து அடுத்த கட்ட போராட்டத்தை மாற்றி அமைப்போம் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்பை வழங்கிய எம்எல்எஸ் அமைப்புக்கு மீண்டும் மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய வெற்றி அடைய வாழ்த்து தெரிவித்து நன்றி. நன்றி, வணக்கம்.
இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கத்தையும் தேவையையும் எனக்கு முன்னால் பேசிய தோழர்கள் குறிப்பிட்டதை போல நிலம் எமது உரிமை. தோழர் சொன்ன போல யாரும் கொடுக்கவே வேணாம், யாரும் எடுக்கவே வேணாம். இது ஏன் நிலம். இப்ப பொதுவாக நம்மெல்லாம் நம்ம வீட்டு பக்கத்துல நம்ம வீட்டுக்கு பக்கத்துல என்ன செய்வோம், சன்னல் வைக்கிறதுக்கு வெள்ளை அடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் பக்கத்துல ஒரு ஒன்றரை அடியை போட்டு கட்டுவோம். நான் ஒன்றரை அடியை போடுறேன், நீ ஒன்றரை அடியை போடுற, போட்டு கட்டுவோம்டான்னு சொல்லி வீடை கட்டுவோம். அப்படி கட்டும்போது என்ன ஆகும்னா, ஒரு குடும்பத்துக்கு ஒரு எட்டு அடி ஒன்பது அடி தான் இடம் இருக்கும். அப்ப அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு அரை அடியை சேர்த்து கட்டுவோம் அந்த இடத்துல அப்படின்ட்டு சந்து விடாம கொஞ்சம் கட்டுவான். இந்த பக்கத்து இடத்துக்கு அனுப்பிக்காம பாரு, வேகமா ஓடுவோம் நம்ம. ஏண்டா நான் ஒன்றரை அடி சந்து ஓட்டு கட்டிருக்கேன், நீ ஒன்றரை அடி போட்டு இடம் கட்டணும், அரை அடியை சேர்த்து கட்டிக்கிட்ட எப்படி? இந்த ஒன்றரை அடிக்கு நம்ம வம்சப்பட்டு ஊரம் கேள்வி கேட்டான். அந்த ஒன்றரை அடியை போட்டு கட்டாம அவன் கட்டுவான் பாரு, அவன் வீடே கட்டாம போயிருக்கான், இவன் முட்டு பேச்சு பேசுறான். ஆனா நம்ம இடங்களை பல லட்சம் ஏக்கரை ஒருத்த வந்து சுரண்டி வச்சிருக்கான். ஆறு ஆதிக்க சாதியாக இருக்கக்கூடியவனு இந்த சாமியாரை போய் சொல்லிட்டு இருக்கான் பாரு, இந்த சாமியை வச்சு பிழைக்கிறவனு வச்சிருக்கான் நம்ம நிலத்தை பூரா. அவன்கிட்ட நம்ம கேள்வியே கேட்க முடியாது. அவன் சாமின்னு வந்துடும். அவனை நிலம் வச்சிருக்கவனும் சாமிதான், சாமியார் ஓட்டுக்கணும் நம்ம சாமி தான். ஆனா பக்கத்து வீட்டுக்காரன் நம்ம சண்டை ஓடுவான், ஒரு அடிக்க அரை அடிக்க மண்ணு கட்டிக்கிட்டு இருக்கான். நம்ம
ஒவ்வொரு கஷ்டத்துகளும் ஒவ்வொரு குறைகளும் தீர்க்கிறதுக்காக நம்மளோட செங்கடி கிட்ட போனா தான் கஷ்டத்தை தீர்ப்பாங்க. எதுவும் மூச்சரிச்சு எதுவும் செய்வாங்க. இந்த செங்கோடையை மீட்டெடுக்கிறது எந்த அரசியல் கட்சிக்காரரும் எவனாலும் செய்ய முடியாது. அண்ணா டிஎம்கே இருந்தாலும் டிஎம்கே இருந்தாலும் ஓட்டு வாங்கும் போது தங்கச்சி தம்பி அண்ணன் காலை தொட்டு கையெழுத்து ஓட்டை வாங்கி மேல சட்டசபையில போய் உட்காந்துட்டா அவங்க வந்து நான் ஓட்டு போட்டவங்களே காலை எடுத்து கும்பிடுற அளவுக்கு ஆயிட்டாங்க. ஓட்டு என்பது ஒரு உயிர். அந்த உயிரை வாங்கி சட்டசபையில உட்காந்து கொடுத்தா மக்களை இப்படியெல்லாம் எத்தனை மக்கள் வீடு இல்லாம வாசல் இல்லாம கஷ்டத்தோடு வந்து இங்க பிள்ளைங்க குட்டிகள் இருக்காது. அந்த வறுமைக்காக உட்கார்ந்து கொண்டு இருந்தாங்க பெண்கள் தான். அதுபோல அப்படி இருக்கக்கூடிய சட்ட சபையை வந்து நாங்க வந்து எதுக்கும் பயப்பட மாட்டோம். எந்த இடத்திலும் எங்களோட செங்கடியை ஊண்டுவோம். யாரு வந்தாலும் தடுப்போம். துப்பாக்கியில சூட்டங்கி வந்தாலும் நிமிர்ந்து நிறுத்து சூட்டங்கி செய்து விடுவோம். நாங்க அந்த அதிகாரத்தை கையில பிடிச்சு எங்களோட செங்கொடி இருந்தா எங்களுக்கு உயிர்னு சொல்லி நாங்க இருக்கோம். ஆனா எங்களோட குடும்பத்திலேயே மற்றவங்க குடும்பத்திலேயே இங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாத்தையும் நாங்க வீடு வீடா திரட்டி இன்னைக்கு நம்ம கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய கட்சி நம்ம கட்சி. இன்னைக்கு என்ன வேணாலும் செய்யும், வாங்க திறந்து போவோம். பஞ்சம் நிலத்தை எங்களுக்கு எடுத்து கொடுங்க. நாங்க ரொம்ப கஷ்டத்திலையும் வறுமை கோட்டிலையும் நாங்க இருக்கிறோம். வீட்டு மனையை எடுத்து கொடுங்க. ஒரு வீட்டுல வாடகைக்கு இருந்தா ஒரு மாதத்துக்கு இருந்த வாடகை கொடுக்காட்டி வீட்டை விட்டு காலி பண்ணிடுங்கன்றாங்க. கஷ்டத்தை நினைச்சு புள்ள குட்டி வச்சுட்டு வாடகை கொடுக்க முடியாம சட்டி முட்டியை தூக்கிட்டு தெருவுலையும் ரோட்லயும் அலையிறாங்க. அந்த கஷ்டத்துக்கெல்லாம் தீர்க்கக்கூடியது நாங்க வந்து கவர்மெண்ட எங்களுக்கு வந்து காரு கொடு பங்களா கொடுன்னு நாங்க கேட்கல. எங்களுடைய சட்டத்தை எங்களுடைய உரிமையை நாங்க கேட்கிறோம். நாங்க என்ன கேட்கிறோம்? எங்களுக்கு வீட்டு மனை கொடு, எங்களுக்கு பஞ்சமி நிலத்தை எடுத்து மக்களுக்கு எல்லாருக்கும் கொடு, பொதுவாக ஒருத்தருக்குன்னு தேவையில்லை, எங்க கட்சிக்காரங்க மக்கள் பொதுவான மக்களுக்கு எல்லாருக்குமே நீங்க அந்த வீட்டு மனையை எடுத்து கொடுக்கணும், பஞ்சமி நிலத்தை எடுத்து கொடுக்கணும். இதுக்கு முன்னாடி ஓட்டு கேட்டு வரவங்க என்ன சொல்லி வந்தாங்க? எங்க நாங்களே ஆட்சிக்கு வந்தா மாணவி மாணவர்களுக்கெல்லாம் உடனே வேலை கொடுத்து தருவோம், வீட்டுக்கு ஒருவருக்கு வீடு கட்டி தருவோம், பஞ்சமத்தை நாங்கள் எடுத்து தருவோம் சொன்ன வாக்குறுதி இது வரைக்கும் செய்ய கிடையாது. ஆனா நாங்க வந்து எத்தனையோ தடவை கலெக்டர் ஆபீஸ்லயும் பெரிய ஆபீஸ்லயும் போய் மனு கொடுத்தோம். இது வரைக்கும் எந்த தகவலும் எங்களுக்கு வரவில்லை. ஆனால் நாங்க வந்து எங்க தோழர்கள் எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு உள்ள பஞ்சம் நிலத்தையும் வீட்டு மனையும் எடுத்து கொடுக்கறதுக்கு எங்க செங்கொடி தான் இன்னைக்கு போய் கொடியை ஊண்டி நாங்க போய் நிற்போம். எந்த இடத்துலயும் எங்க தோழர்கள் வந்து இதுதான் உங்களுக்கு பொதுவான இடம், இந்த இடத்துல நின்று நீங்க ஆஸ்வாரம் பண்ணுங்கன்னு சொன்னா நாங்க உடனே போய் கொடியை ஊண்டி நிமிர்ந்து எத்தனை பெண்கள் ஓடிட்டாலும் நான் ஓட மாட்டேன். எங்களோட செங்கொடி பறக்க விடுவோம். ஏன்னு சொன்னா என்ன செய்ய முடியுமோ உங்களால, அரசியல் கட்சிக்காரோ போலீஸோ எந்த அதிகாரி வந்தாலும் நீங்க என்ன செய்வீங்க செய்யுங்கிறது நாங்கள் நிமிர்ந்து இன்னைக்கு சட்டசபையில நாங்க போராடி நாங்க வந்து இந்த இடத்துக்கு இந்த பஞ்சமத்தரிசி நாங்க எடுக்கிறதுக்கு எங்க கட்சிக்காரங்க எடுக்கிறதுக்கு தயாரா இருக்கின்றார்கள். இன்னைக்கு இத்தனை பெண்கள் ஆண்களும் எங்களோட பெரியகுளம் மாநிலத்துல வந்து இன்னைக்கு உட்கார்ந்து இதெல்லாம் தண்டனை போராட்டம் இன்னைக்கு நடத்துறாங்கன்னு சொன்னா கட்சியினுடைய அனுமதியிலே இப்ப இதெல்லாம் நடக்குது. யாருக்கும் நாங்க பயப்பட மாட்டோம். எந்த அரசுக்காரர்களாக இருக்கட்டும், எந்த பெண்களா இருக்கட்டும், பெரிய மந்திரியா இருக்கட்டும், பயப்படணுன்ற அவசியம் கிடையாது. நம்மளோட ஓட்டை வாங்கி மேல இருக்காங்க. அவங்க வந்து என்ன செய்யணும், மக்களுக்கு என்ன குறையோ அதுக்கே செய்யணும். நான் மேல இருந்துகிட்டு ஒரு கையெழுத்து கேட்டு போனா கையெழுத்து போட முடியாது. பிள்ளைய படிக்கிறதுக்கு கையெழுத்து கேட்குறாங்க, போட முடியாது. வெளியே போ, உள்ளுக்கு போன்றாங்க, எப்படி வரப்போச்சு? இந்த அரசியல் இருக்கிறவங்களுக்கு யார் நம்மளோட வரி பணத்துக்கு சம்பளம் கொடுக்குறோம். நம்மளோட வரி பணம் வரி பணத்தை வாங்குறத மக்களுக்குள்ள சலுகையை செய் செய்ய தவணா நாங்க பச மறிப்போம், போராட்டம் பண்ணுவோம். எங்களோட செங்கொடியை தூக்கி நாங்க தெரு தெருவா விளையாடுவோம். யாருக்கும் பயப்பட மாட்டோம். எந்த போலீஸ் வந்தாலும் எந்த அதிகாரி வந்தாலும் கலெக்டர் வந்தாலும் நாங்கள் பயப்பட மாட்டோம் அப்படின்னு ஒரே துடுமாரத்துல நாங்கள் சட்டமா நாங்கள் நின்று பேசக்கூடிய தகுதி எங்களோட செங்கொடிதான். ஆனா எனக்கு வாய்ப்பு பேச கொடுத்த வாய்ப்பு கொடுத்த தோழர்களுக்கும் இந்த அனைத்து இருக்க பெண்களுக்கும் இந்த ஆண்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இருக்கிறது. அந்த வகையில் இந்த கட்சியினருக்கு நாம் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பஞ்சமி நிலம் என்பது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்று காலகட்டங்களில் அன்றைக்கு செங்கல்பட்டில் ஆட்சியராக இருந்த சேம்ஸ் என்கின்ற ஒரு ஆட்சியர் அந்த பகுதியிலே பறையர்கள் வந்து மிகுதியாக வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் அந்த மக்களின் சமூக ஏற்றத்தாழ்வுகளை போக்குவதற்கு, சாதிய சிக்கல்களை போக்குவதற்கு இந்த மக்களுக்கு அன்றைக்கு இருந்த வெள்ளை அரசினால் அன்னைக்கு அன்றைக்கு இருந்த பார்ப்பனிய மேலாதிக்கம் வர்ணாசிரம கோட்பாடுகளை எதிர்த்து போராடக்கூடிய இடத்தில் அந்த அரசாங்கம் இல்லாத காலகட்டத்தில் வெள்ளை அரசாங்கம் இந்த மக்களுக்கு நிலங்களை கொடுப்பதன் மூலம் இவருடைய பொருளாதாரம் மேம்படும், பொருளாதாரம் மேம்பட்டால் இவர்கள் இந்த சாதிய ஒடுக்குமுறையிலிருந்து மீண்டெழுவார்கள் என்ற அடிப்படையில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டில் இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றப்பட்டு தொண்ணூற்றி ரெண்டு வாக்கில் இந்தியாவில் அது அமல்படுத்தப்படுகிறது. அந்த வகையில் அன்றைக்கு சென்னை மாகாணம் என்று சொல்லக்கூடிய அளவில் ஆந்திரம், கேரளம், தமிழ்நாடு என்ற அடிப்படையில் இரண்டு பனிரெண்டு லட்சம் ஏக்கர் வழங்கப்படு வழங்கப்பட்டது. மொழி வழி மாநிலமாக பிரிந்த பின்னாலே ஆறு ஏழு லட்சம் ஏக்கர் தமிழ்நாட்டிற்குள் இருக்கலாம். இன்னும் முழுமையான கணக்கெடுப்பு என்பது தமிழ்நாட்டில் இல்லை, அரசாங்கமும் அதை செய்யவில்லை. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வாக்கில் மதுரை சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்ததன் அடிப்படையில் உயர்நீதிமன்றம் பஞ்சமி நிலம் யாரிடம் இருந்தாலும் அந்த நிலங்களில் உள்ள பட்டாக்களை ரத்து செய்து அரசு கையகப்படுத்த வேண்டும், பின்னர் பயனாளிகளுக்கு முறையாக பயனாளிகளை கண்டறிந்து அவர்களுக்கு அந்த பஞ்சமி நிலங்களை வழங்க வேண்டும் என உயர்
பஞ்சமி நிலங்களை மீட்க கோரி பட்டியல் சமூக மக்களின் பட்டியல் சமூக மக்களின் ஆண்டு கணக்கில் போராட்டம், ஆண்டு கணக்கில் போராட்டம். வென்றெடு வென்றெடு, மீட்டெடு மீட்டெடு, திமுக அரசே மீட்டெடு, திராவிட மாடல் அரசே மீட்டெடு, மீட்டெடு மீட்டெடு. உழைக்கும் ஏழைய மக்களின் உழைக்கும் ஏழை மக்களின் குடியிருப்பு இல்லாமல் குடியிருப்பு இல்லாமல் வாழ்ந்து வரக்கூடிய மக்களுக்கு வாழ்ந்து வரக்கூடிய மக்களுக்கு குடியிருப்பு மனைகள் தான்.